சனி பெயர்ச்சி அதை கேட்டாலே கொஞ்சம் நடுக்கம் தான் எல்லாருக்கும். ஆஹ் சனீஸ்வர பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார்னா அந்த மீனத்துக்கு எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் அவருடைய பார்வைகள் சம்பந்தப்பட்ட ராசிகளுக்கு எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக நீங்கள் அந்த சனி பயிற்சின்னு சொல்லும் போதே ஒரு சந்தோஷமான மனநிலை தான் சொன்னீங்க. ஏனென்றால் மக்கள் பயப்படக்கூடாதுன்றக்காக அந்த அந்த முகபாவனை கொண்டு வந்து சொன்னீங்க. அதை நான் வரவேற்கிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது எல்லாமே நம்ம ஈஸியாக எடுத்துக்கக்கூடிய விஷயந்தான். சனி பயிற்சின்னு பயப்படக்கூடாது. நான் அதுதான் என்னோடய பதிவில் எல்லாமே சொல்லிட்டு வருவேன். அப்போ சனி பகவான் வந்து மார்ச் இருபத்தி எட்டு வரைக்குமே கும்பராசியில் இருக்கிறார். மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி திருக்கணித பிரகாரம் மீனராசிக்கு பிரவேசமாகிறார். அப்போ மீனராசிக்கு போகும்போது ஜென்ம சனி, எப்படி ஜென்ம குரு சொன்னோமோ அந்த மாதிரி ஜென்ம சனியாக விளங்கப் போகிறார். அப்போ ஜென்ம சனியாக விளங்கும் போது அங்கிருந்து அவருடைய பார்க்கை பார்வை பலன் வந்து மூன்றாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம், இந்த மூன்று இடங்களையும் அவர் பார்வையிடுகிறார். அப்போ இந்த மூன்று ஏழு பத்துன்ற போது மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபம், ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னி, பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு, இந்த மூன்று ராசிகளையுமே பார்க்கிறார்.
தனுசு.
அப்போது நம்ம முதல்ல மீன ராசிக்கு சொல்லுவோம். மீன ராசியில் வந்து ஜென்மசனியாக விளங்க போகும்போது அவருக்கு இது வரைக்கும் ஏழரை ஆரம்பித்து இப்போ ஜென்மசனி நடக்குது. ஜென்மசனின்ற போது எல்லாருமே பயந்துறாங்க. சில பேருக்கு என்ன நமக்கு ஏதோ ஆகுமோ அப்படின்னா கூட பயப்படுவாங்க. அப்படி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏழரை சனியில் ஆயுள் பயம் கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டாம். உங்களுக்கு உடல் நலமை தான் கொஞ்சம் ச மந்தமாக இருக்கும், உடல் அசதி இருக்கும். சனி பகவான் எப்பயும் மந்தகாரகன். அதனால் அவர் வந்து உங்கள் ராசியில் உட்காந்துட்டா இது நாள் வரைக்கும் நீங்கள் சுறுசுறுப்பாக இருந்தவங்க கொஞ்சம் சோம்பலாகுவீங்க. அடிக்கடி கொஞ்சம் உடல் அசதி ஏற்படும், தூக்கம் வரும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். நாளைக்கு பண்ண வேண்டிய வேலை இன்றைக்கே பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, அது இப்போ என்ன ஒன்றா தள்ளி போகும், சரி நாளைக்கு பார்த்துக்கலாம், இந்த மாதிரி வார்த்தைகள் தான் உங்கள் வார்த்தையில் வாயிலிருந்து வரப்போகுது. அப்படி தான் செய்வார். அப்போ ஜென்ம சனி உங்களுக்கு கை கால்களை கட்டி போட்ட மாதிரி இருப்பார். குரு ஜென்ம குரு வந்தால் கையை மட்டும்தான் கட்டுவார். ஆனால் சனி பகவான் வந்தால் கையும் காலும் கட்டுவார், ரெண்டுமே கட்டிடுவார். அது மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு வந்து எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாமல் இருக்கும். இருந்தாலும் அவர் மூன்றாம் இடத்தை பல பார்க்கும், மூன்றாம் இடம் வந்து விசேஷ பார்வை என்று சொல்லப்படுகிறது சனி பகவானுக்கு. மூன்றாம் இடத்தை பார்க்கும்போதால தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் எல்லாமே ஏற்படும், வெற்றி எல்லாமே உங்களுக்கு ஏற்படக்கூடிய விஷயமா இருக்க போகுது மீனராசிக்காரங்களுக்கு. அடுத்ததாக ஏழாம் இடத்தை பார்க்கும்போது நேரடி பார்வையாக பார்க்கிறார். ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது அது முன்னவே சொன்ன மாதிரி கணவன் மனைவி ஸ்தானம் சொல்லக்கூடிய, மனைவிக்கு பெண்ணுக்கு ஆணுக்கும் ஆணுக்கு பெண்ணும் சொல்லக்கூடிய கணவன் மனைவி ஸ்தானமாக ஏழாம் இடம் சொல்லப்படுகிறது. அது இல்லாமல் பங்காளிகள், அது இல்லாமல் பங்குதாரர்கள், பார்ட்னர்ஷிப் இது மாதிரிலாம் சொல்லப்படுது. பிரயாண ஸ்தானம் கூட அந்த ஏழாம் இடம் சொல்லப்படுது. அப்போ இந்த வகையிலே இதில் மெயினாக பிரயாணத்தை தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ ஏழாம் இடத்தை பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு அடிக்கடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் ஏற்படும். இருந்தாலும் பங்குதாரர்கள் அந்த கணவன் மனைவி உறவுக்குள்ளே ஒற்றுமை கொஞ்சம் வந்து வந்து போகும், விட்டு விட்டு செல்லும், அப்படி தான் இருக்கும். அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும்.
கொஞ்ச நாள் சண்டை போடுவாங்க, கொஞ்ச நாள் திருப்பி சேர்ந்துருவாங்க, திருப்பி சண்டை போடுவாங்க, சரி இப்படி தான் இருக்க போகுது. இது மாதிரி பலன். அடுத்ததாக பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது பத்தில் சனி இருந்தால் பதவி பாடுன்னு சாஸ்திரம் சொல்லுது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இது பத்தாம் இடத்தை பார்ப்பதினாலே கடைக்கண் பார்வை தான் சனிக்கு ரொம்ப விசேஷம். ஏழாம் பார்வையோட ஏழாம் பார்வையோட மூன்றாம் பார்வையும் பத்தாம் வந்து விசேஷமான பார்வை சொல்லப்படுது. அப்போ பத்தாம் பார்வை பார்க்கும்போது கண்டிப்பாக உத்தியோகத்தில் போய் நல்ல வேலை கிடைக்கும். ஏன்னா அவர் கஷ்டப்படுறவருக்கு தான் நல்ல நன்மை செய்வார். உத்தியோகன்றது கஷ்டப்படக்கூடிய வேலை. ஒரு வியாபாரினா ஒரு முதலாளின்னு சொல்லுவாங்க, ஒரு தொழில் நடக்கலைன்னா ஒரு தொழிலதிபர்னு சொல்லுவாங்க. அப்போ உத்தியோகம் பார்க்குறவங்க மட்டும்தான் உழைப்பாளிப்பான்னு சொல்லுவாங்க. எப்பவுமே மேடை பாருங்கள், எல்லா உத்தியோகத்தில் பண்ணுறவங்க தான் உழைப்பாளிகள் தான் அந்த தினம் கொண்டாடப்படுகிறது. அதனால் கஷ்டப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக சனி பகவான் நல்லது. அதனால் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு, கஷ்டப்பட்டிருந்தவங்களுக்கு நல்ல இன்க்ரிமெண்ட்டு, இன்சென்டிவ் எல்லாமே கிடைக்கும். இருந்தாலும் வியாபாரம் தொழில் செய்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வா பொருட்கள் வாங்கி விற்பதில், தொழில் நடத்துறதில் கொஞ்சம் கவனமாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இதுதான் பார்வையோட பலன்னு சொல்லியிருக்கேன். இதில் வந்து மேசராசிக்காரங்களுக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்குமே எல்லா வகையிலுமே நல்ல ஏற்றங்களான அமைப்பு கிடைக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் கேட்ட இந்த கேள்விக்கு இந்த இதன் உரையை என்னுடைய முடிக்கிறேன்.